வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு 100 மாணவர்களின் கனவில் சென்ற இறைவன் மற்றும் சிவபெருமானை வழிபட்ட உயிரினங்கள் பற்றி பார்க்க போகிறோம். எண்ணங்களின் தாக்கமே கனவு அப்படின்னு அறிவியல் சொன்னாலும் ஒரு சிலருக்கு நடக்க போகிற சம்பவங்களை முன்கூட்டியே தெரிவிக்கும் வகையான கனவு வருவது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இன்னும் ஒரு சிலருக்கு ஆன்மீக ரீதியாக மத குரு அல்லது தெய்வம் கனவுல வந்து காட்சியளித்ததாகவும் சொல்கிறத பார்த்துருப்போம். இந்த நிலையில் ஒரே நேரத்தில் 100 மாணவர்களோட கனவில் சென்ற இறைவன் யார், எதுக்காக அவர் கனவில் போயிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். திருப்பெருந்துறை அப்படின்ற ஆவுடையார் கோவில் என்றும் அழைக்கப்படுற சிறப்பு வாய்ந்த ஊரில் அருள்புரியும் ஆத்மநாத சுவாமியே ஒரே நேரத்தில் 100 மாணவர்களின் கனவில் சென்ற இறைவனாவார். ஆவுடையார் கோவிலில் ஒரு முறை இறைவனே அந்தணராய் முதியவர் வடிவில் வந்து அங்கு வாழ்ந்து வந்த அந்தணர்களின் குழந்தைகளுக்கு வேத சாஸ்திரங்களை கற்றுத்தர முன்வந்திருக்காரு. அதை கேட்டு மகிழ்ந்த அந்தணர்களும் மாணவர்கள் படிப்பதற்காக வேத பாடசாலை ஒன்றை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அவர்களின் வீடுகளில் புழுங்கலரிசி, பாகற்காய், முளைக்கீரை கொண்டு சமைக்கப்பட்ட உணவை அந்த முதியவருக்கு வழங்கினாங்க. அவரும் அதை சாப்பிட்டு வேத பாடசாலையில் படிக்க வந்த 100 மாணவர்களுக்கும் முறையாக வேதங்களை கற்றுக் கொடுத்தார். ஞானயோக சாஸ்திரங்கள், வியாகரணம், தர்க்கம் போன்ற அனைத்தையும் கற்பித்தார். படிப்பு மட்டும் இல்லாமல் தினமும் விளையாட்டையும் நல்லா கற்றுக் கொடுத்து அவர்களுடன் சேர்ந்து விளையாடினதுனால மாணவர்கள் அனைவருக்கும் அவரை மிகவும் பிடித்திருக்கு. அதுபோல் வேதங்களையும் நன்கு கற்று தேர்ந்தனர். ஒரு நாள் மாணவர்களோடு விளையாடிய முதியவர் திடீரென்று மறைஞ்சிட்டார். மாணவர்கள் அனைவரும் அவரை காணாமல் வருந்தி தமது பெற்றோர்களிடம் கூறினாங்க. இதையடுத்து எல்லோரும் தேடிய போதும் அவரை காணவில்லை. அன்றிரவு ஒரே நேரத்தில் 100 மாணவர்களின் கனவிலும் தோன்றிய இறைவன் முதியவராக வந்து உங்களுக்கு வேத சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்தது நானே. இதுவரை நான் விரும்பி சாப்பிட்டு வந்த புழுங்கல் அரிசி, முளைக்கீரை, பாகற்காய் ஆகியவற்றை உங்கள் பெற்றோரிடம் கூறி சமைத்து சுட சுட ஆவி பறக்க படைக்க சொல்லுங்கள் என்று தெரிவித்து மறைந்தார். இதையடுத்து மாணவர்கள் அனைவரும் தங்கள் பெற்றோர்களிடம் கூறிய பொழுது வந்தது இறைவன் என்று அனைவருக்கும் தெரிந்தது. நன்றி. அடுத்தபடியாக சிவபெருமான் வழிபட்ட உயிரினங்கள் பார்க்க போகிறோம். மனிதர்களை போன்றே அனைத்து உயிரினங்களிடமும் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற எந்த எந்த உயிர்களுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது என்று அதிகம் வலியுறுத்தும் மதமாக இந்து மதம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது உண்மைதான் என்று நிரூபிக்கும் விதமாக இந்து மதத்தில் இருக்கும் தெய்வங்களை மனிதர்கள் மட்டுமின்றி பறவைகள், விலங்குகள், கால்நடைகள் போன்ற பல்வேறு உயிரினங்களும் வணங்கியுள்ளது. இதையடுத்து என்னென்ன உயிரினங்கள் அவ்வாறு இறைவனை வணங்கியுள்ளன அப்படின்னு பார்க்கலாம். இந்து மதத்தில் காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், சைவம், வைணவம், வைஷ்ணவம், சாக்தம் என ஷண்மத வழிபாடு முறைகளை ஜகத்குரு ஆதிசங்கரர் ஏற்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் அவரவருக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு நேர்மை, ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு கொண்டிருப்பது இந்துக்களின் கோட்பாடாகும். இவ்வாறாக தெய்வங்களை மனிதர்கள் வழிபடுவது போன்றே விலங்கினங்களும் இறைவனை வழிபட்டுள்ளன. புராணங்கள், இதிகாசங்கள் போன்றவற்றில் முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள் போன்ற பலரும் பல்வேறு காரணங்களால் பறவைகள், விலங்குகளாக சாபம் பெற்ற நிலையில் தங்கள் பூர்வ ஞானத்தின் காரணமாக அந்த நிலையிலும் இறைவனை வழிபட்டனர். அவ்வாறு விலங்கினங்கள் சிவபெருமானை வழிபட்டு வருவதை இன்று வரை பல இடங்களில் பார்க்கலாம். அதையடுத்து சிவபெருமானை எந்தெந்த உயிரினங்கள் எந்த ஊரில் வழிபட்டு வணங்கின என்ற விவரத்தை பார்க்கலாம். அணில் குரங்கணில் முட்டம், அதாவது காஞ்சிபுரத்தில். ஆமை திருமணஞ்சேரி திருக்கச்சூர். யானை திரு ஆனைக்கா, காளத்தி, கோட்டாறு, பெண்ணாடகம், திருக்கொட்டாரம், திருக்கானப்போரூர். ஈ ஈங்கோய்மலை. எறும்பு திருவெறும்பூர். கரிக்குருவி மதுரை வலிவலம். கழுகு திருக்கழுக்குன்றம், புள்ளிருக்குவேளூர். கருடன் சிறுகுடி. கழுதை கரவீரம். காகம் குரங்கணில் முட்டம். குதிரை அயவநீதி. குரங்கு குரங்குக்கா, குரங்காடுதுறை, குரங்கணில் முட்டம், அது காஞ்சிபுரத்தில் இருக்குது. சிங்கம் திருநல்லூர். சிலந்தி காளத்தி திருவானைக்கா. தவளை ஊற்றத்தூர். மயில் நண்டு திருவசலூர் அருகே திருந்தேவன்குடி. நாரை திருநாரையூர். பசு திருநாவத்தூர் ஆவூர். பெண்ணாடகம் சங்கரன்கோவில் பட்டீஸ்வரம் போரூர். பன்றி சிவபுரம். மயில் மயிலாப்பூர் மயிலாடுதுறை. மீன் திருச்செந்தூர். முயல் திருப்பாதிரிப்புலியூர். வண்டு திருவண்டுத்துறை. கிளி சேலம். சிட்டுக்குருவி வடகுரங்காடுதுறை. சக்கரவாக பறவை திருச்சக்கராப்பள்ளி. பூனை சூனாம்பேடு அருகே வில்லிவாக்கம். ஆகிய உயிர்கள் சிவபெருமானை வழிபட்டன. அந்தந்த ஊரில் வழிபட்டு வந்திருக்கு. நன்றி.